அந்த நேரத்தில் போய் அது காலையில் நாலு மணிலேருந்து ஆறு மணி அதான் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்கிறாங்க அந்த நேரத்தில் பொறுத்தளவில் சுக்கரனுடைய ஒலி அலைகள் கிடைக்கும் அந்த மேலே பார்க்கலாம் அந்த நேரத்தில் நீங்கள் ஆலய பிரவேசம் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும் அந்த நேரத்தில் போய் கோவிலில் போய் விளக்கேற்றோம் இன்றைக்கி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுனீங்கன்னா அது நம்முடைய ஆத்மாவை சுத்தி பண்ணும் சுத்தி செய்யக்கூடிய எத்தகைய ஒரு செயலும் பிறப்பிலும் உண்டு இறப்பிலும் உண்டு இப்போ நீங்க எள்ளும் தண்ணி இறப்பிய மாதாவிற்கு அதனால இந்த பிண்டம் வைத்து வழிபடுவது இந்த தர்ப்பணம் பண்ணுவது இதெல்லாம் வந்து எப்படி என்று கேட்டால் மேல் உலகத்தில் உள்ளவர்களுக்கு அன்னமும் தண்ணீர்ல இருந்து சுக்கரன்ல இருந்து இதெல்லாம் எழுதி வச்சிருக்கிறேன் யாத்த படிச்சேன்னா எனக்கே தெரியாது

ஆன்மாவில் ஒரு கணக்கு சில பேருக்கு ஆன்மாவே அழுக்கு படிச்சிருக்கோம் சைவ சித்தாந்த வகுப்புல போய் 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 உட்கார்ந்தான்னா நடராஜர் சன்னதி முன்னால உட்கார்ந்து இருந்தான்னா அவனுடைய ஆன்மா அழுக்கு கரையும் யார் ஒருவருக்கு வந்து நான் சொன்ன குழந்தைகள் சரியில்லைன்னா அந்த சுத்தம் ஆலயத்துல போய் நீங்க குப்பை குளங்கள் எல்லாம் நல்ல சுத்தமா எடுத்து உணவார பணி செஞ்சு பாருங்க அரங்கத்தை கூட்டி பாருங்க கண்டிப்பாக ராகு கேது தோஷம் போகுது கால சட்ட தோசம் கால சற்ப யோகம்னு இருக்கு உலகத்திலேயே சிதம்பரத்துல இருக்கக்கூடிய சிதம்பரத்திற்குரிய நட்சத்திரம் திருவாதை அந்த ஆலயத்தினுடைய ராஜகோபுரத்தின் ஒன்று நிழல் விழுகும்பொழுது நிழல் விழு எல்லாத்தையும் எல்லாத்துக்கும் சொல்லிட முடியாது எல்லாத்துக்கும் எல்லா விஷயத்தையும் சொல்லிட முடியாது புரியுதுங்களா எல்லா இடத்துலையும் நான் சொல்லிட உழுதிக்க முடியும் நீ அதுக்காண்டி சிறந்த எடுக்கணும் முதல்ல அவர் பேசும் போதே சொன்னாரு ரோஷன் பேசும் போதே சொன்னாரு ஜோதிடம் எனக்கு ஜோதிடம் எனக்கு வெற்றிக்கு வழி வெற்றி அறிவேண்ணா சாரு அப்படின்னாரு சாந்தர்கள் எட்டு வகை இருக்கு அஷ்டஷ சாதம் பெரு பராபராணத்தான் கல்லிப்பாரு நம்ம ரொம்ப ஜீவனோடு நம்ம ஆரோக்கியமா இருக்கும் போது உசக்தியான சாதா நைனி 그루체트에. 반. 안녕하세요. 반갑습니다. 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 இன்னும் வாழங்கு ஆ பேஸ்ட் எல்லா ஸ்டீல் போக மாசம் ஆல்வன் குடுக்கூட அப்டேட் சார் அப்டேட்